வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே காரில் குண்டு வெடித்ததில் எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து என் எஸ் ஜி மற்றும் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஆறுகளில் குப்பைகள் கலப்பதை தடுக்க கடுமையான சட்டம் இயற்றப்பட வேண்டியது அவசியம் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லை உள்ளிட்ட மூன்று தென் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே நேற்று மாலை காரில் குண்டு வெடித்ததில் எட்டு பேர் உயிரிழந்தனர். இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டிருந்த இந்த கார் வெடித்ததில் அருகில் இருந்த கார்களும் தீக்கிரையாயின. உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். காவல்துறையினருடன் தேசிய பாதுகாப்புப் படையினரும் தேசிய புலனாய்வு அமைப்பினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து தலைநகர் தில்லி மட்டுமல்லாது நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தில்லி சம்பவம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள பிரதமர், நிலைமை குறித்து நேரில் ஆய்வு செய்ய உள்துறை அமைச்சரை அறிவுறுத்தியிருப்பதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். இதனிடையே கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்து புதுதில்லி லோக்நாயக் ஜெயபிரகாஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெறுவதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் நிலைமையை ஆய்வு செய்ததாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். உள்துறை அமைச்சக உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடைபெறவுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெறுவதுடன் மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்று திரு அமித் ஷா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சம்பவ இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை குறித்து தில்லி காவல் ஆணையர் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் உள்துறை அமைச்சர் கேட்டறிந்தார். கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த சில நிமிடங்களில் தில்லி காவல்துறையினர், என் எஸ் ஜி, என் ஐ ஏ அதிகாரிகளுடன் கைரேகை நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை தொடங்கியிருப்பதாகவும் அருகில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகள் குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார்.
இதனிடையே தில்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் செங்கோட்டை அரசு அலுவலகங்கள், சர்வதேச விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து கண்காணிப்பிலும் ஈடுபட்டுள்ளனர். சென்னை விமான நிலையம் மற்றும் எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையம் உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சேலம் ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்புப் படையினர் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே பயணிகளை அனுமதிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தை வட மாநிலங்களுடன் இணைக்கும் முக்கிய ரயில் நிலையமான சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்தில் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் பயணிகளின் உடைமைகளை தீவிரமாக சோதனை செய்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர நிறுத்தத்தில் மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மோப்பநாய் உதவியுடன் ரயில்வே பொருட்கள் வைப்பறை உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் முழுமையாக சோதனை நடைபெற்றது. சோதனையில் சந்தேகத்திற்கிடமான எந்த ஒரு பொருளும் கைப்பற்றப்படவில்லை. மேலும் பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளத்தில் இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தங்களது உறவினர்களை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனும் இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைந்து பூரண குணமடைய வேண்டும் என்றும் சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தில்லி மக்கள் தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அமைதியை கடைபிடிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் செங்கோட்டை அருகே நிகழ்ந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் சுமார் மூன்று கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் இன்று வாக்களிக்க உள்ளனர். இன்றைய தேர்தலில் நூற்று முப்பத்தாறு பெண்கள் உட்பட ஆயிரத்து முன்னூற்று இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறும். வரும் பதினான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். முல்லைப் பெரியாறு அணை பலமாக உள்ளதாக வல்லுநர்கள் ஏற்கனவே தெரிவித்துள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அணையின் பாதுகாப்பை ஏற்கனவே பலமுறை அதிகாரிகள் ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மையை எடுத்துக் கூறியுள்ளதாக தெரிவித்தார். பாலாறு உள்ளிட்ட ஆறுகளில் குப்பைகள் மற்றும் கழிவுகள் கலப்பதை தடுக்க கடுமையான சட்டம் இயற்றப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு துரைமுருகன் குறிப்பிட்டார். நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட உள் தமிழகம் மற்றும் அதையொட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்று முதல் வரும் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்க கப்பல்களுக்கான சிறப்பு துறைமுக கட்டணத்தை சீனா தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. எல்லையில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் இரண்டு ராணுவ வீரர்கள் காயமடைந்ததை அடுத்து தாய்லாந்து, கம்போடியா இடையேயான அமைதி பேச்சுவார்த்தையை நிறுத்துவதாக தாய்லாந்து பிரதமர் அறிவித்துள்ளார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நேற்றிரவு கோவை வந்தடைந்தார். தமிழகம் கேரளா இடையேயான நெய்யாறு பிரச்சினை தொடர்பான வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. மயிலாடுதுறையில் காவிரி துலா உற்சவத்தை முன்னிட்டு வதான்யேஸ்வரர் கோவிலில் பன்னிரு திருமுறைகளை யானைகள் மீது வைத்து வீதி உலா நடைபெற்றது. அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக பயணம் என்ற திட்டத்தின் கீழ் இருநூறு பயணிகளைக் கொண்ட ஏழாவது குழுவினர் திருச்செந்தூரில் இருந்து இன்று புறப்படுகின்றனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிய தேநீர் கடையை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் திறந்து வைத்தார். டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த பதினான்காயிரம் ஏக்கர் பரப்பிலான குறுவை பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாநில வேளாண் துறை தெரிவித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு ஆறாயிரத்து ஐநூறு கனஅடியாக உள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் இந்தியாவின் சாம்ரட் ராணா தங்கப் பதக்கத்தையும் வருண் தோமர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜப்பானில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே காரில் குண்டு வெடித்ததில் எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து என் எஸ் ஜி மற்றும் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஆறுகளில் குப்பைகள் கலப்பதை தடுக்க கடுமையான சட்டம் இயற்றப்பட வேண்டியது அவசியம் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். நெல்லை உள்ளிட்ட மூன்று தென் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.